மூடா ஐபுணு இருபாம்பு நூப்பா நல்லா அப்பா முன் எப்போ எண்பது தொம்பை நாலு வந்து நாலு பதினாலு இருபது நாலு முப்பது நாலு நல்லாயிருக்கா நாலு அறுபது நாலு அறுபது நாலு எப்படி எப்படி இருபது நாலு

ఫైవ్ ఎయిటీ ఐదు వందల ఎనభై రెండు ఇరవై మిక్సింగ్ నాలుగు వందలు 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 నాలుగు ₹300 ₹400 ₹500 ₹600 ₹700 ₹800 ₹900 ₹1000 ₹1100 ₹1200 ₹1300 ₹1400 ₹1500 ₹1600 ₹1700 ₹1800 ₹1900 ₹2000 ₹2100 ₹2200 ₹2300 ₹2400 ₹2500 ₹2600 ₹2700 ₹2800 ₹2900 ₹3000 ₹3100 ₹3200 ₹3300 ₹3400 ₹3500 ₹3600 ₹3700 ₹3800 ₹3900 ₹4000 ₹4100 ₹4200 ₹4300 ₹4400 ₹4500 ₹4600 ₹4700 ₹4800 ₹4900 ₹5000 ₹5100 ₹5200 ₹5300 ₹5400 ₹55 நாலு வந்து நாலு வந்து பதினாலு இரவு நாலு முப்பது நாலு நலு யாப நாலு அரபை நாலு டெபிநாட்டு எண்பை நாலு தம்பி நலபை இரவு ஐந்து முப்பது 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 நலபாய் நலபாய் டெய்லி டெபி டெபை டெய்லி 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 டெபி தரபாய் ஐந்து நாலு நலபாயு யாபை நாலு அரபை நாலு டெபை நாலு இரவு நாலு தம்பி ஐம்பது இரவு ஐந்து முப்பது நல்லபதி டெபை டெபை டெபி டெபை நிறபாய் தெனபாய் தெர்பை தெனபாய் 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 தெரபாய் தெரபாய்